சற்று முன்பு ஒரு வழியாக எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் வந்து பார்த்தீங்கன்னா இணைந்தார்கள். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ஓகேங்களா? ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியும் நிச்சயம் இணைய வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது. ஓகேங்களா? எடப்பாடி பழனிசாமியும் சரி ஓபிஎஸும் நிச்சயமாக இணைய வேண்டிய ஒரு சில சூழல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புறம் தகவல்கள் அப்படின்றதும் நமக்கு கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். எடப்பாடி பழனிசாமியும் சரி ஓபிஎஸும் சரி இரண்டு பேருமே ஒரு தாய் மக்கள் நாம் என்போம் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிந்து கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் என்னதான் சண்டை போட்டாலுமே ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா, கண்டிப்பாக கட்சின்னு வேணும்னா கட்சின்னு வந்துட்டா ஒன்றிணைந்து தான் ஆக வேண்டும். ஒன்றிணைய வேண்டிய ஒரு சூழலுக்கு அவர்கள் தள்ளப்பட்டு இருக்கத்தான் வேண்டும். ஓகேங்களா? அதில் வந்து மாற்று கருத்துக்கெல்லாம் இடமே வந்து கிடையாது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் கட்சியுடைய நலன் கருதி நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட வேண்டும் அப்படின்றது அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸும் இபிஎஸும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இணைவார்கள். இணைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உறுதியாக தென்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியும் சரி ஓ பன்னீர்செல்வமும் இணைவது கட்சியின் எதிர்காலங்களுக்கு ரொம்ப முக்கியம். கட்சியுடைய எதிர்கால நலனை பிரதிபலிக்கக்கூடியதாக நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கலாம் அப்படின்றது நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து அமையும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ ஓபிஎஸும் இபிஎஸும் ஒரு வழியாக இணைய வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்க.